போன வீடியோல பீகார் எலெக்ஷன்ல தேஜஸ்வி யாதவ் அவர் வெளியிட்ட மேனிஃபெஸ்டோவை பத்தியும் சில தகவல்களையும் உங்க கூட ஷேர் பண்ணேன். இப்ப ராகுல் காந்தியை பத்தி நம்ம பார்க்கலாம். பீகார்ல 29ஆம் தேதி அக்டோபர்ல இருந்து ராகுல் காந்தி பிரச்சாரத்துல ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. போன சில வீடியோகள்ல நான் சொல்லியிருக்கேன், அதாவது இந்த கிரீன் காரிடார் எங்கெங்கெல்லாம் கிரீன் கலர்ல இருக்கோ அங்கெல்லாம் தான் அவர் முக்கியமா பிரச்சாரத்துல ஈடுபடுறாரு. அந்த பச்சை நிறம் யாரை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா உணர்வோம். இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் தான் அவர் போய் கேம்பெயின்லாம் பண்றாரு, தேர்தல் பரப்புரை செய்கிறார், பிரச்சாரம் செய்கிறார். கிட்டத்தட்ட கடந்த 50 நாட்களாக அவர் பிரச்சாரத்துக்கே வரவே இல்லை. அதுக்கு நான் ஒரு ரீசன் ஒன்று சொன்னேன் போன வீடியோலயே. தேஜஸ்வி யாதவ் இந்த ஓட்டு திருட்டு விவகாரத்துல மிக இந்தி கூட்டணி, அதுவும் குறிப்பா ராகுல் காந்தி மிகப்பெரிய மூக்குடைப்பு பட்டார். அதனால நீங்க தயவு செஞ்சு வராதீங்க, மக்கள் சிரிக்கிறாங்க அப்படின்ட்டார். அதனால அவரும் கிட்டத்தட்ட 50 நாளா போகல. இப்பதான் 29 அக்டோபர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இவருக்கு ஒரு நாள் முன்னாடி பிரியங்கா வாத்ரா அவருடைய சகோதரி அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் ஆரம்பிச்சாங்க. அவங்க முன்னிலையில தான் அந்த மகாகட்பந்தனுடைய மேனிபெஸ்டோ வெளியிடப்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க இல்லையா, இருக்கட்டும். இப்ப முக்கியமா என்னன்னா தேர்தல் முறைகேடு, ஓட்டு திருட்டு, இதை பத்தி எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க. அது வந்து பிசுபிசுத்து போய் அந்த கேஸ் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, இது எலெக்ஷன் கமிஷன் சம்பந்தப்பட்டது, அவங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு, நீங்க அங்க போய் எல்லாத்தையுமே கேட்டுக்கங்க, இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. அது வேற மிகப்பெரிய ஒரு இதுவாயிடுச்சு. என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. இந்த தேர்தல் முறைகேடு, தேர்தல் ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி ஒரு டூல் கிட்ட வச்சு தேர்தல் மூலமாக பிஜேபியை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி ஏதாவது தகுடுத்தம் பண்ணி மக்கள் கிட்ட பரப்புரை செஞ்சு, தவறான பரப்புரை செய்து மக்களை அதிருப்திக்கு உள்ளாக்கி தங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க. அது நடைமுறைக்கு வரல. இந்த ஒரு விரக்தியில தேஜஸ்வி யாதவும் அப்படிதான் இருக்காரு, ராகுல் காந்தி அப்படிதான் இருக்காரு, இந்தி கூட்டணியும் அப்படிதான் இருக்கு. எந்த மாதிரி முன்னெடுப்புகள் இல்ல. முக்கியமா இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிடுறது, தேஜஸ்வி யாதவ் பொறுத்த வரைக்கும் அவரு தனக்கு போட்டியா யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த கன்னையாகுமார், அவர் ஜேஎன்யூல பெரிய லீடரா இருந்தார். அவர் முன்னாடி கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருந்தார், அங்கேருந்து அதுக்கப்புறமா காங்கிரஸ்க்கு வந்தார். இப்ப அந்த கன்னையாகுமார தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறார் தேஜஸ்வி யாதவ். ஏன்னா அவருக்கு வந்து அவர் கொஞ்சம் திறமையா மக்கள் கிட்ட பரப்புரைய வந்து அப்படியே திரிச்சு மனசை மயக்கிற மாதிரி பேசக்கூடியவர். அதனால தேஜஸ்வி யாதவ் ஸ்ட்ரிக்டா ரூல் போட்டுறாரு. அதாவது இந்த ஸ்டார் கேம்பைனர்னு ஒரு லிஸ்ட் போடுவாங்களா, அதுல குமார் கண்ணையாவோட பேர் கிடையாது. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஆள். ஸோ அவங்களுக்குள்ளேயே பலவிதமான சிக்கல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. நல்ல வேளை அவரை தேஜஸ்வி யாதவ் வந்து தான் முதலமைச்சர்னு அறிவிச்சதுனால இந்த மகாகட்பந்தன்ல ஆர்ஜேடியும் காங்கிரஸும் கூட்டணியில இருக்கு. இல்லைன்னா அது அப்பயே பிரிஞ்சிருக்கு. அது ஒரு சந்தேகம் முன்னாடியே வந்தது, அது மாதிரி இருக்கு. சரி, இப்ப ராகுல் காந்தி பிரச்சாரத்துல ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான நமக்கு தேவை. முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து முசாஃபர்பூர் பீகார் அந்த இடத்துல இருந்த நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார். மக்களை பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாம் உங்க மொபைல் பின்பக்கத்தை திருப்பி பாருங்க, மேட் இன் சைனான்னு இருக்கும். இந்த மோடி அரசுக்கு வந்து இந்தியால எது இருக்கிற தொழிற்சாலைகள் எதுவுமே பிடிக்கல, அதை எல்லாத்தையும் மூடுறாரு. இந்தியால எந்த உற்பத்தியும் கிடையாது, உங்களை எல்லாம் சைனாவோட பொருட்களை வாங்க வச்சு இந்தியாவின் பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வைக்கிறாரு, நம்பர் 1. ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு இங்க இருக்கிற தொழிற்சாலைகளை உற்பத்தி வந்தாக்கா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதை தடுக்கிறாரு, சைனாவில இருந்து எல்லாத்தையும் இம்போர்ட் பண்றாரு அப்படின்னு ஒரு எல்லாம் சிரிப்பு தான் வரும். மொபைல் மேனுபேக்சரிங்க உற்பத்தியை இந்தியாவில் வரவிடாமல் தடுப்பது மோடி அப்படின்னு என்ன சொல்றது? ஆப்பிள் மற்றும் சாம்சங் இந்த இரண்டு கம்பெனிகள் மட்டுமே, பலதும் இருக்கு, அவங்க மட்டுமே இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய மொபைல் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னு வந்திருக்கு. சைனாவுக்கு அடுத்தது இந்தியா ரெண்டாவது இடத்துக்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் நான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஆச்சா, அதை தவிர கிட்டத்தட்ட $20.5 பில்லியன் பொறுமானம் உள்ள மொபைல் போன்கள் ஏற்றுமதி ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி, 1,70,000 கோடி, அது அந்த அளவுக்கு ஏற்றுமதி ஆயிருக்கு. என்ன பேசுறாரு, என்ன இதெல்லாம் வந்து பத்திரிகைகள்ல சமீபத்துல வந்திருக்குள்ள செய்திகள். இந்தியாவில தயாரிக்கக்கூடிய மொபைலை உபயோகிப்பவர்கள் வந்து கிட்டத்தட்ட 85% வந்துட்டாங்கிறார். 15% தான் இம்போர்ட்டட் மொபைல், பாக்கி எல்லாமே இங்கே உள்நாட்டு தயாரிப்பு, ஆத்ம நிர்பர் பாரத்ல வரும். ஸோ முசாஃபர்பூர்ல இந்த மாதிரி சொல்லிட்டு இவர் சைனாவுக்கு உதவி செய்யறாரு, ஜிஎஸ்டியை போட்டு தாளிக்கிறாரு. ஜிஎஸ்டி குறைச்சது கூட இன்னும் அவருக்கு தெரியல போல இருக்கு. இப்ப வந்து இரண்டே இரண்டு ஸ்லாப் தான், ஒன்று வந்து 5%, இன்னொன்று வந்து 18%, அவ்வளவுதான். நடுவில் இருந்த எல்லா ஸ்லாபையும் எடுத்தாச்சு. 40% லக்ஸுரி அண்ட் சின் குட்ஸ் அப்படின்ட்டாங்க. அதனால அது அந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் 2.0 வந்தது கூட இவருக்கு தெரியல. ஆனா ஜிஎஸ்டி அதிகமா இருக்குன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்காரு. அதாச்சுங்களா. அதுக்கப்புறம் மேட் இன் பீகார் அப்படிங்கிற மொபைலை எனக்கு பார்க்கணும், நாங்க ஆட்சிக்கு வந்தாக்க மேட் இன் பீகார் எப்படி வர முடியும்? மேட் இன் இந்தியா தான் வர முடியும். அப்படின்னா பீகார் வந்து தனி நாடா ஆக்க பாக்குறாரா? மக்கள் மனதுல எந்த மாதிரி ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்குறாரு அப்படின்னு பாருங்க. இது ஒரு முசாஃபர் நகர்ல நடந்தது. அதுக்கப்புறமா வந்து மற்ற பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, நீங்க மட்டும் மோடிக்கு, மக்கள் கிட்ட சொல்றாரு, நீங்க எல்லாரும் மோடிக்கு நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க, அவர் ஸ்டேஜ்லயே டான்ஸ் ஆடுவாரு, பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவார், பாட்டை போடுவார், ரெக்கார்ட் டான்ஸா. என்ன சைஃபை அப்படின்னு ஒரு விழா நடக்கும் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய கட்சி மூலமாக அவங்களுடைய இடத்துல, கேவலமா இருக்கும். அதை விட கேவலம் போஜ்பூரி மொழியில தேஜஸ்வி யாதவ் பண்ற அட்டூழியத்தெல்லாம் ஏதோ ஒரு சாதனைன்னு நினைச்சு பல பாடல்கள் பரப்புரை வந்துகிட்டு இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, மோடி டான்ஸ் ஆடுவாரு ஸ்டேஜ் மேல அப்படிங்கிறார். ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. என்ன ஒரு கீழ்த்தரமான விமர்சனம் பாருங்க. சரி, அது போகட்டும். அவமரியாதை மற்றும் கீழ்த்தரமான விமர்சனம். அதுக்கப்புறம் சாத் பூஜா அப்படின்னு, இது வந்து மகளிருக்கான வழிபாடு. இங்க எப்படி இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்க நார்த்ல வந்து இந்த சாத் பூஜா அப்படின்னு ஒன்று, சாத் பூஜா அப்படின்னு ஒன்று நடக்கும். இதுல ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன், இந்துக்களுக்கு முக்கியமான மதம் சார்ந்த நம்பிக்கை சார்ந்த ஒரு, இவர் சொல்றாரு மோடி வந்து அந்த பூஜால கலந்துப்பாரு. அதாவது பெண்கள் தங்களுடைய கணவருக்காக நடத்தப்படக்கூடிய பூஜை, விரதம் இருந்து நடத்துவாங்க. இவர் சொல்றாரு ஸ்விம்மிங் பூல்ல நடத்துவாரு மோடி அப்படின்னு. ஸ்விம்மிங் பூல் மாதிரி செஞ்சுட்டு ரிவர் பக்கத்துல அது ஒரு போட்டோ கூட காமிச்சாங்க. அது மாதிரி செய்வாங்க. யமுனை நதிக்கரையில வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு தடுப்பு மாதிரி கட்டி ஒரு சின்ன இடம், அங்க தண்ணீர் யமுனை நதிக்கரையில எப்போ என்ன அதை வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல்ல வந்து சாத் பூஜா செய்யறார் மோடி அப்படின்னு கேவலமா பேசியிருக்காரு. இப்ப ஒண்ணும் இல்ல, மகா கும்பமேளாவுக்கு நாங்களுமே போயிருந்தோம் பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்துல. அங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா நீரை வந்து பகுதி பகுதியா ஒரு பார்ட் பார்ட்டா ஒரு இது மாதிரி போட்டு பேரிகேடு மாதிரி போட்டு அந்த இடத்துல ஒரு சிலர் குளிக்கலாம், இன்னொரு சில இடத்துல, இந்த மாதிரி பல இடங்கள்ல அமைப்புகளை வச்சிருந்தாங்க வசதிக்காக செய்யப்படும். இப்ப பிரதம மந்திரி மோடிக்கு பலவிதமான ஆபத்துகள் இருக்கு. இதுவரை 4 முறை அவர் உயிருக்கு ஆபத்து இருந்தது. அதனால சில முன்னேற்பாடுகளோட பாதுகாப்பு ஏற்பாடுக்காக ஓப்பனா இருக்கிற யமுனை நதியில குளிப்பதற்கல்லாம மற்ற இடத்துல பண்ணிருக்காங்க. இதுல என்ன தவறு இருக்கு? அதை கிண்டல் அடிச்சு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமானது, எனக்கு வியாதியே வராது, ஏன்னா நான் நேரடியாக கடவுளோட கனெக்ஷன்ல இருக்கிறவரு அப்படின்னு மோடியை கிண்டல் பண்ணியிருக்காரு. எந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான பரப்புரை எல்லாம் இவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. இவர் ஒரு தலைவரா இல்ல வேணுமென்றே செய்யறாரா? என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வேணும்னு பண்றாரு. ஏன்னா இது வந்து ஒரு டிராமா. நான் பப்பு அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றது எப்படி கிரண் ரிஜிஜு சொன்னாரோ அதை தான் இவர் நடத்திக்கிட்டு இருக்காரு. மக்கள் முன்னாடி தான் ஒரு பப்பு அப்படின்ட்டு, ஆனா உள்ளுக்குள்ள செய்யறது எல்லாமே விஷம் அப்படிங்கிறது தான் இவரை பத்தின செய்தி. அதை தவிர இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல மோடி அரசு மொபைல் போனுடைய டேட்டா சார்ஜஸ் எல்லாம், அது நம்ம யூஸ் பண்ற இன்டர்நெட், அந்த சார்ஜ் எல்லாம் ரொம்ப குறைவா வச்சிருக்காங்க. ஏன்னா சாதாரணமா ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி, அமெரிக்க நாடுகள், இந்த மாதிரி வளர்ந்த நாடுகளுக்கெல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்கிறத விட 4 மடங்கு 5 மடங்கு அதிக விலை இந்த இன்டர்நெட் சார்ஜ், டேட்டா சார்ஜஸ் சொல்லணும்னா அது ரொம்ப காஸ்ட்லி அங்கெல்லாம். இவர் அதை குறிப்பிட்டு இங்க எந்த மாதிரி அதுக்கு ஆக்சுவலா நீங்க பெருமைப்படணும். ஏன்னா இப்ப வந்து டிஜிட்டல் மயம் ஆயிட்டு இருக்கு, எல்லாமே டிஜிட்டல் மயம் ஆயிட்டு இருக்கு. சரி, இவர் வந்து அதை குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, ஏன் மோடி அரசு டேட்டா சார்ஜஸ் மட்டும் குறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் சொல்றாரு. நீங்க எல்லாருமே எந்நேரமும் மொபைலே பார்த்துக்கிட்டு இருக்கணும், சோசியல் மீடியாலே மூழ்கி கிடக்கணும், மற்ற ப்ரொடக்டிவா உபயோகமான செயல்கள் எதுவும் நீங்க செஞ்சிடக்கூடாது, உங்களுக்கு படிப்பறிவு அதிகமா வந்துடக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு கமெண்ட்டை இந்த மொபைல் டேட்டா விஷயத்துல வேற சொல்லியிருக்காரு. இதைத்தான் இது வந்து குறிப்பா அவர் யாரை பத்தி சொன்னா, இளைஞர்கள் மொபைல்ல மூழ்கி கிடக்காங்க, அதனால அவங்களுடைய திறன் குறைகிறது, அவங்களால அதாவது என்னன்னா ப்ரொடக்டிவிட்டி, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அது எல்லாமே குறைவு, ஒண்ணுமே இல்ல. மோடி அரசு வேண்டுமென்றே இளைஞரை தவறாக வழி நடத்துகிறது. எதன் மூலமாக? டேட்டா சார்ஜஸை குறைச்சு வச்சு உங்களை மொபைல் பார்ப்பதற்கு அடிமையாக்கி விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஜெனரேஷன் இசட்டை பத்தி தான் சமீபத்துல பிபிசி வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. பைத்தியக்காரத்தனமான செய்தி. இந்தியால மட்டும் இந்த ஜென் ஜெட், ஜென்சி அப்படிங்கிற அது ஏன் வந்து தெருவில் வந்து இறங்கி போராடல, அரசுக்கு எதிராக ஏன் போராடல? மற்ற நாடுகள்ல பாருங்க, பங்களாதேஷை பாருங்க, ஸ்ரீலங்காவை பாருங்க, நேபாள பாருங்க, ஜென்சி வந்து தெருவுல இறங்கி போராட்டத்தை நடத்துறாங்க. இவங்களுக்கு வேண்டியது ஆக மொத்தம் இந்தியாவில இந்த ஜெனரேஷன் இசட் இளைஞர்கள் இளைஞிகள் தெருவுல இறங்கி போராடினா அந்த போராட்டத்தை திசை திருப்பி அது உள்ள சமூக அயோக்கியர்களை உள்ள நுழைச்சு அராஜகத்துல ஈடுபடும். இந்த சமூக விரோதிகள்னால பல விதமான அழிவுகளை உண்டாக்க முடியும், உயிர் சேதத்தை உண்டாக்க, பொருள் சேதம் உண்டாக்க முடியும். அதை எதிர்பார்க்கிறாங்க இந்த பிபிசி. அந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் இளைஞர்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, இளைஞர்கள்லாம் பகவத்கீதாவை மக்களுக்கு, இளைஞர்களுக்கு குறிப்பா இலவசமா கொடுக்கும்போது அதை நான் அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், நம்பவே மாட்டீங்க. நான் கூட நினைச்சேன் எல்லாம் நிறைய பேர் வேணான்ட்டு, எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வாங்கிக்கிட்டாங்க. வாங்குறதோட இல்ல, அதை தொட்டு புனிதமானதுன்னு தொட்டு கண்ணுல ஒத்திக்கிட்டு செருப்பை கழட்டி வச்சுட்டு வாங்குறாங்க. அந்த வீடியோ பார்த்தேன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நடவடிக்கைகள், முன்னெடுப்புகள். அவங்களுக்கு வந்து வேலை முக்கியம், வாழ்க்கையில முன்னேற வேண்டிய குறிக்கோள்ல இருக்காங்க. இவரை மாதிரி இல்ல. ராகுல் காந்தி வேணா வேலை வெட்டி இல்லாம வெளிநாடு வெளிநாடா சுத்திக்கிட்டு இருப்பாரு, அவருக்கு யாரோ ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க, பணம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அவர். அடுத்ததா நம்ம எதை பாக்குறோம் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான தேர்தல் பிரச்சாரத்துல, இதுவும் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்னதுதான். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் உதவிக்கு அழைச்சிருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறத இது வந்து கொஞ்சம் அப்படியே உன்னிப்பா கவனிச்சுட்டே வாங்களேன். எந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு செஞ்சு பாரத பிரதமருக்கு இன்னைக்கு தேதியில உலகளாவுல நம்பர் 1 லீடர் அப்படிங்கிற பொசிஷன்ல இருக்காரு. 78% அவர் மக்கள் வாக்களிச்சு அவர்தான் உலகத்தில் நம்பர் 1 தலைவராக பார்க்கப்படுகிறார். ட்ரம்ப் எல்லாம் எங்கேயோ இருக்காரு, 8வது இடத்துல 10வது இடத்துல இருக்காரு, அவ்வளவு கேவலமான இடத்துல இருக்காரு. ஒரு உறுதியான தலைவர், நாட்டுப்பற்று உள்ள தலைவர், நாட்டுக்காக மற்ற நாடுகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது தன்னுடைய நாட்டு நலன்களை விட்டு கொடுக்காத ஒரு தலைவர். அந்த உறுதியான ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அதை உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்காகத்தான் ட்ரம்ப் பல முன்னேற்பாடுகளை முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதன் பின்புலத்துல CIA இருக்கு, டீப் ஸ்டேட் இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அந்த அதானியினுடைய கேஸ் கூட அப்படிதான் பார்த்தோம் நம்ம. மோடி தான் டார்கெட், அதானி கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தாங்க. அதுதான் திருப்பி செய்யறாங்க. வாஷிங்டன் போஸ்ட், ஜெஃப் பெசோஸ் இவங்க எல்லாம் செய்யறது. இப்ப ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, மோடி எங்கூட போன் பண்ணி பேசினார். நான் அவர்கிட்ட சொன்னேன், நீ ரஷ்யால இருந்து வாங்குற ஆயில நீ குறைக்கணும், அறவே நிறுத்தணும், அப்பதான் நான் டாரிஃப் பத்தி பேசுவேன், வர்த்தகத்தை பத்தி பேசுவேன். மோடி உடனே சரி சரி நான் அதையே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஆகுது, ட்ரம்ப் சொல்லி மோடி கேட்கிறாரு, அவருக்குன்னு தனித்துவம் கிடையாது, திறமை கிடையாது, அந்த இமேஜ் உடைக்கணும். நாட்டுக்கு குறைவான விலை இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா $60 கீழே போயிடுச்சு பிரெண்ட் க்ரூட் ஆயில். என்னென்னமோ பண்ணி செஞ்சு பார்த்தாங்க அமெரிக்கா, விலையை ஏத்தி மேல தங்களுடைய ஆயில விற்கணும்னு, நடக்கல. அதுதான் முக்கியமானது. ஈரானோட நம்ம ஆயில் வாங்குறோம், வெனிசுவேலால வாங்குறோம், ரஷ்யால வாங்குறோம். எல்லாமே $60 கீழே போயிடுச்சு. தயவு செஞ்சு இந்த உடனே சார் $60 கீழே போயிடுச்சு, ஆனா பெட்ரோல் விலை ஏன் குறைக்கல தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது வேற விதமா போயிட்டு இருக்கு. நாட்டினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அளவுல கொடுக்கப்படுது. 80 கோடி மக்களுக்கு இலவசமாக அரிசி வழங்கப்படுது ரேஷன்ல. 5%க்கு வந்துருச்சு பிலோ பாவர்ட்டி மக்கள் தொகை. உலகத்துல எங்கேயுமே இல்லை. நம்ம அதெல்லாம் யோசிக்கணும். உடனே ஏன் பெட்ரோல் விலையை குறைக்கல? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இவங்க பெட்ரோல் விலையை வச்சிருக்கிறது குறைந்த விலையில வாங்கி இந்த விலைக்கு விற்கிறது வந்து ஏதோ அந்த பணத்தை திருடி எடுத்து தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்ல போடுறதுக்கு கிடையாது. நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக உபயோகப்படுத்தக்கூடியது. ஒரு ஊழல் இன்னி வரைக்கும் நீங்க சொல்ல முடியாது. நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கணும். நான் அதனாலதான் போன வீடியோல சொன்னேன், இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ யாருமே வந்து பெட்ரோல் விலை ஏன் குறைக்கலன்னு தெருவில் இறங்கி போராடவே மாட்டாங்க. சிஏஏக்காக போடுவாங்க, போராடுவாங்க, என்ஆர்சிக்கு போராடுவாங்க, வக்கு போர்டுக்காக போராடுவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நாம ஆனா எதுக்கு போராடுவோம்னா பெட்ரோல் விலையை குறை கொஞ்சம் நம்ம நாட்டுக்காக. அதே அவங்க திருடுகிற கூட்டமா இருந்ததுன்னா நான் முதல் ஆளா இருப்பேன் விமர்சனம் வைக்கிறது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க பிளீஸ். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அது. சரி, அடுத்ததா பாருங்க. ஆனா ட்ரம்புக்கு வாழ்த்து செய்தி மட்டும் மோடி அனுப்பிக்கிட்டே இருக்காரு. அதனுடைய அர்த்தம் என்ன? நான் என்றுமே உங்களுக்கு அடிபணிந்தவன் தான், உங்களை மீறி நான் எதுவும் செயல்பட மாட்டேன்னு ஒரு இமேஜ், அதுக்கு உடைக்கணும். அதுக்கப்புறம் நிதி அமைச்சருடைய அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஒரு விசிட், அதை தடுத்து நிறுத்திட்டாரு மோடி. அமெரிக்காவுக்கு ஸ்ட்ராங்கா உறுதியா நின்னாங்க, மோடி தோத்து போயிட்டாரு அப்படிங்கிற. அதுக்கப்புறம் இந்த இஸ்ரேல்ல நடந்த போர் இருக்கு இல்லைங்களா, நிறுத்தம், இஸ்ரேல் ஹமாஸ், அதை வந்து ஷாம் எல் ஷேக் அப்படின்னுவாங்க. அதை பத்தி தனியா வீடியோ எல்லாம் பாயிண்ட்ல எடுத்து வச்சு நான் சொல்றேன், உங்க கூட ஷேர் பண்றேன். அதுக்கு போவதை தடுத்து விட்டாருன்னு அதுக்கு காரணங்கள் இருக்கு. அந்த வீடியோல நான் தெள்ள தெளிவா சொல்றேன். ஆபரேஷன் சிந்தூர்ல நான் தான் அமைதியை கொண்டு வந்தேன், போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தேன்னு சொல்றதுக்கு இன்னி வரைக்கும் மோடி அவர்கள் மறுப்பு தெரிவிக்கல அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நிகழ்வே நடக்காத போது எப்படி மறுப்பு தெரிவிக்க முடியும் ஐயா? அந்த மாதிரி ஒரு ஊரே இல்லைன்னா இல்ல இல்ல நீ எனக்கு வழி சொல்லுங்கிற மாதிரி இல்ல இருக்குது. அந்த மாதிரி என்ன செய்யறாரு அப்படின்னா, மோடி வந்து அடிபணிந்து விட்டார், ட்ரம்ப் வந்து இவரை அடக்கி வச்சுட்டாரு, இவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்ல, இமேஜை உடைக்கணும். ஒரு உறுதியான தலைவர், ஒரு நாட்டுப்பற்றுள்ள தலைவர், இதை எல்லாத்தையுமே உடைச்சு எரிஞ்சிட்டோம்னா மக்கள் மனசுல சந்தேகத்தை விதைச்சுக்கிட்டே வந்தோம்னா, மீண்டும் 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 சந்தேகத்தை விதைச்சோம்னா அந்த மக்கள் ஒரு காலகட்டத்துல ஒருவேளை மோடி ராகுல் காந்தி சொல்ற மாதிரிதான் இருக்குமோ, மோடி தவறானவரோ அப்படின்னு வந்ததுன்னா ஆட்சி மாற்றம் ஈஸியா நடந்துடலாம். அதுக்கான முன்னெடுப்புகள் தான் இப்படித்தான் பரப்புரை. ஆக மொத்தம் திருப்பி நான் சொல்றேன், இந்த ராகுல் காந்தி பப்பு கிடையாது. புத்தி சாதுரியத்தோட குயுக்தியோட இந்திய நாட்டை கெடுப்பதற்காக வந்துள்ளவர். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, இது மாதிரிதான் பரப்புரை பீகார்ல போயிட்டு இருக்கு. சரி, இப்ப இதுல முக்கியமான இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் விட செர்ஜியோ கோர் அப்படிங்கிறது கரெக்டா இப்பதான் வந்து சேர்ந்திருக்காரு அம்பாசடரா. அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அவர் என்ன பண்றாருன்னா பல என்ஜிஓல கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு?
பீகார் எலெக்ஷன்ல எப்படியாவது பாஜகவை தோற்கடிக்க வேண்டும், என்டிஏ கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும். பீகார்ல தோத்துட்டாங்கன்னா இது உலகளாவில பேசப்படும். இது உலகளாவில பேசப்பட்டு வெகு விரைவாக இந்திய நாட்டுக்குள்ள குழப்பங்களை விளைவித்து சிவில் அன்ரெஸ்ட் கொண்டு வரப்படும். தெருவில் இறங்கி போராட்டங்கள், அராஜகங்கள், போராட்டம் இல்ல அராஜகங்கள் நடத்தப்படும். பல பொருள் சேதங்கள், உயிர் சேதங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரப்படும். வேண்டுமென்றே, அதாவது இந்த சொல்லிட்டே இருக்காருல, நான் கெரசின் தெளிச்சிருக்கேன் கெரசின் தெளிச்சிருக்கேன், அது எல்லாம் வரும். இதுதான் மிக மிக முக்கியமானது. இப்ப இந்த இடத்துலதான் அந்த தலைமை நீதிபதி BR Gavai மேல ஷூவை வீசி எரிஞ்சாங்க இல்லையா, அதை வந்து ஒரு சின்ன இது பார்த்துருவோம். எப்படி நாம் பல வீடியோல சொல்லிட்டேன், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு இந்தி கூட்டணிக்கு 99.9% கண்டிப்பாக உண்டு. அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவங்க கவலைப்பட போறது. அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்காது. அப்பதான் நீங்க நினைக்கலாம், சார் அப்ப பாஜக மத்தியில பல நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்களே, அவங்களுக்குள்ள கொடுக்குறாங்கன்னா தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு நலத்திட்டங்கள் போகும், ஆனா அவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்றது தெரியாதா? கிடையாது, தெரியும், நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் வழி கிடையாது. ஏன்னா இந்துக்களுக்கும் அந்த பெனிஃபிட் போகுது, அதனால அதுக்கு அவங்களுக்கும் கொடுத்து தான் ஆகணும். அரசியல் அமைப்பு சட்டத்துல இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு அந்த மாதிரி சட்டம் கிடையாது. பல நலத்திட்டங்கள்லாம் எல்லாருக்கும் ஒன்னா தான் இருக்கும். அதுதான் சரி. இப்ப என்ன பத்தி சொல்ல வரேன்னா, எப்படி இவங்களுக்கு இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர்களோட ஓட்டு 99% கிடைச்சதுன்னு சொல்றேனோ, யாருடைய ஓட்டு கிடைக்கணும் குறைவாக இருந்து அதை அதிகப்படுத்தி வெற்றி பெறுவதற்கு அப்படின்னா இந்துக்கள் ஓட்டு. இப்ப இந்துக்கள் ஓட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கன்சாலிடேட் ஆகி, தமிழ்நாட்டிலே இதான் நிலைமை, இந்துக்கள் ஓட்டு கன்சாலிடேட் ஆகிக்கிட்டு வருது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், அவங்கள பிளவுபடுத்தணும். அதனாலதான் இந்த ஷூ. சரி, இப்ப பாருங்களேன், ஷூவை தூக்கி எறிஞ்சார் ஒரு லாயர். இப்ப யாரு மேல எரியப்பட்டதுன்னா அவர் ஒரு நியோ புத்திஸ்ட், புரிஞ்சுக்கோங்க. யாரு எரிந்தார் அப்படின்னா அவர் வந்து ஒரு தலித் ஹிந்து அப்படிங்கிறது. ஆனா பரப்புரை செய்யப்பட்டு யார கடுமையான தாக்குதலுக்கு உண்டாக்கப்பட்டார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமின்ஸ், அப்பர் காஸ்ட் ஹிந்து, அப்புறம் ஹிந்துயிசம், சனாதன தர்மம். இதைத்தான் வந்து டார்கெட் பண்ணி அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க, கடுமையாக சாடி கொண்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் விட்டுட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஓவைசி சொன்ன மாதிரி தலித்துக்களும் இஸ்லாமியர்கள் தான் அப்படிங்கிறாரு அவரு. ஆக அதை ஒன்றிணைக்கிறாங்க, தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் அவங்கள ஒன்றிணைத்துட்டோம்னா ஓட்டை வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி தலித் துணை முதல்வர், இஸ்லாமிய துணை முதல்வர் இப்போதைக்கு சொல்லிட்டோம்னா அவங்க ஓட்டு நமக்கு வந்துடும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப பண்றேன் இப்ப பண்றேன் அப்ப பண்றேன்னு சொல்லி சொல்லி சாலஜி அப்ப சொல்லி சொல்லி அந்த தலித் தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களை கவனிக்க வேண்டிய விதத்துல பணமோ இதுவோ ஏதோ பெனிஃபிட் எல்லாம் கொடுத்துட்டோம்னா அந்த தலைவர்களும் வாய் மூடிடுவாங்க. எல்லாம் இங்க தமிழ்நாட்டுல அது மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த இன மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? ஒரு காணொளி பார்த்தாங்க, அவங்க சொல்றாங்க, ஒரு தலித் தலைவர் எப்ப பார்த்தாலும் மற்ற ஜாதிக்காரர்களை கட்டிக்கங்க அப்படிங்கிறார். அந்த அம்மா கேக்குறாங்க, உன் ஜாதியில இருக்கிற ஆண்கள் எல்லாம் மற்ற ஜாதி பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் ஜாதியில இருக்கிற பெண்களை எவன்டா கட்டுவான் அப்படின்னு கேக்குறாங்க. அருமையான கேள்வி. என்ன வந்து அட்வைஸ் கொடுக்குற, என்ன பரப்புரை செய்யற நீ அப்படின்னு திட்டுறாங்க அந்த அம்மா. அந்த ஜாதியை சேர்ந்தவங்க, தலித் இனத்தை சேர்ந்தவங்க தான் அந்த அம்மா. எனக்கு அப்போ உரைச்சுது. எனக்கு கூட தோணல, சாதாரண பெண்மணிக்கு இது தோணி இருக்கு பாருங்க. நம்ம பெண்மணிகள்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு கேக்குறாங்க. கல்யாணம் ஆக கைமண்ணா இருப்பாங்களா அப்படின்லாம் கேக்குறாங்க அவங்க. ஆனா அந்த ஜாதி தலைவர் என்ன, தனக்கு வர வேண்டிய பெனிஃபிட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன் இன மக்களை விட்டுட்டாரு. இப்ப அந்த தலித் தலைவருடைய கட்சியும் கட்சியை சார்ந்தவங்களும் மிகப்பெரிய ஒரு அராஜகத்துல ஈடுபட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதை பத்தி இன்னொரு வீடியோல நான் உங்க கூட இன்னும் கொஞ்சம் தெள்ள தெளிவா ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி பல அமெரிக்காவினுடைய கைக்கூலி, அந்த அம்பாசிடர் வேற என்ஜிஓஸ்லாம் கூப்பிட்டு பரப்புரையெல்லாம் செய்யுன்றாரு, சோசியல் மீடியால போட்டு தாக்குறாங்க, என்னென்னமோ சொல்லி பாக்குறாங்க. நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக வரமாட்டார் அப்படின்றாங்க. தெள்ள தெளிவா சொல்லியாச்சு, அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு. அப்புறம் என்ன பொய்யுரை. என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தான் என்டிஏ கூட்டணிக்கு சிறந்த தேர்தல் பிரச்சாரகர். என்டிஏவை பதவியில அமர்த்தாம ராகுல் காந்தி ஓய மாட்டார். ஏன்னா அவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனங்கள் மோடி மேல, அவ்வளவு கேவலமான பரப்புரைகள் மக்கள் மத்தியில, ஓப்பன் லை, ஒயிட் லை அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. எல்லா தரவுகள் இருக்கு, ஆனா பொய் சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் அவருடைய குறிக்கோள் வந்து என்டிஏ. இன்னொரு தோல்வி, இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 90 முறை அவர் தேர்தலில், அவர் சந்திச்ச தேர்தலில் தோற்றிருக்கார். அவர் நடத்துகிற தேர்தல் தலைமையேற்று நடத்தினார். இப்ப இது 91வதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.